சீர்தட்டுன்னு ஏதாவது வச்சாங்கன்னா விட்டு எறிங்க வெளியே அப்படின்னு. இப்ப முஸ்லீம்கள் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்களோ அதன்படி செய்யணும், அவ்வளவுதானே. திருமணம் அப்படிங்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க? மஹர் அப்படிங்கிற ஒரு சட்டம், அதன்படிதான் திருமணம். வேற எதுவுமே அவங்க சொல்லல, சீர்தட்டெல்லாம் சொல்லவே இல்லை. அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது. ஊருக்கு ஊர் ஒரு பேரு, பூச்செப்பு, அந்த சீர்தட்டெல்லாம் கொண்டு வந்து பரப்பி வச்சு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் காமிச்சு அப்பதான் மனசு நிறையும். அதை யாராவது எடுத்து சாப்பிடுவாங்களா, அல்லது அதுல இருந்து ஏதாவது ஒரு பலகாரம் யாருக்காவது அங்க கொடுப்பாங்களான்னா ஒண்ணும் கிடையாது. பார்க்கணும், ஜஸ்ட் ஷோ. நான் போய் பாக்குறேன்னா எனக்கு யாராவது கொடுப்பாங்களான்னா யாரும் தரமாட்டாங்க. ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுத்து அனுப்பிவிட்டுறது ஷோ. இந்த ஷோ பண்ற வேலைக்கு பேர் தான் அலங்காரத்தை வெளியில் காட்டுறது. இப்ப அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் நல்லா சொல்லியிருக்கான். அலங்காரத்தை வெளியில் காட்டுறதுங்கிற இந்த சீர்கல்ச்சரை வந்து இவ்வளவு பெருசா செய்யறமே, என்ன செய்யறது? இங்கிருந்து உறுதிமொழி எடுத்துட்டு போங்க. இனி வர்ற இந்த சீர்தட்டு கல்ச்சர் எல்லாம் ஒழிக்கணும். இதெல்லாம் அடுத்த தலைமுறை பிள்ளைகள்கிட்ட தான், இனிமே தான் கல்யாணம் நடக்க போகுதுன்ற பிள்ளைகள்கிட்ட தான் அதிக அதிகமா பேசணும். சீர்தட்டுன்னு ஏதாவது வச்சாங்கன்னா விட்டு எறிங்க வெளியே அப்படின்னு. எறிங்க பார்ப்போம். அல்ல உங்களுக்கு கூலி தர்றானா நமக்கு கூலி தர்றானான்னு பார்ப்போம். முதவே சொல்லிடணும், சீர்தட்டுன்னு ஒண்ணு வைக்க கூடாது. மாப்பிள்ளை கொடுத்தா பெட்டியில வச்சு என்கிட்ட கொடுத்துருங்க. எனக்கு தானே கொடுத்தாரு, அழகா சாக்கு பையில மூட்டையா கட்டி என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பிரிச்சு பாத்துக்கிறேன். மாப்பிள்ளை கொடுத்தாலும் சரி, இல்ல பெண் வீட்டுல இருந்து கொடுத்தாலும் சரி, பலவேறு கருத்துக்கள் இருக்கு. யார் கொடுத்தாலும் தப்பு தான். அதை பரப்புறது ஆகப்பெரிய அலங்காரத்தை வெளியே காட்டுறது. யார் கொடுத்தாலும் மூட்டையில கட்டி கொடுத்துக்கங்க. பொண்ணுக்கு கொடுத்தா பொண்ணுக்கு கொடுத்துருங்க, மாப்பிள்ளை கொடுத்தா மாப்பிள்ளை கொடுத்துருங்க, அவ்வளவுதானே.